வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. நம்ம கூட வந்து ஐயா ALP ஜோதிடர் டீச்சர் நம்மளுக்கு வந்து ஸ்ரீகுரு சாந்தகுமார் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட வந்து ஜோதிட ரீதியான பல கேள்விகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஐயாவும் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. வணக்கம் சார். சார், இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னும் பொழுது இந்த ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த ஸ்திரீ தீர்க்கம்ங்கிறது எதை குறிப்பிடுறாங்க? அந்த ஸ்திரீ தீர்க்கம் வந்து பொதுவாக நம்ம வந்து நம்ம ALP முறையில் நம்ம ஜாதகம் பார்க்கறது, அதாவது பொருத்தம் பார்க்கறது அப்படின்னாலே தொடர்ந்து ஒரு 20 வருஷத்துக்காவது நம்ம பலன் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அப்படி பார்க்கும்பொழுது அந்த ஸ்திரீ தீர்க்கம்ங்கிறது ஒரு 15 வருடத்துக்கு தான் இருக்குது, அதுக்கப்புறம் இல்லை அப்படிங்கிறதும், இல்லை இடைப்பட்ட காலத்தில் வந்து ஒரு 5 வருடம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்ற அந்த பொருத்தம் இல்லைன்ற பட்சத்தில் நம்ம அந்த ஜாதகத்தை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாமா? அல்லது ஒரு பெண்ணோட ஜாதகத்திலையும் ஆணோட ஜாதகத்திலையும் அந்த பெண்ணோட ஆயுளையும் ஆணோட ஆயுளையும் வந்து தீர்மானிக்கிற சக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தில் உண்டா? ஒரு தனிப்பட்ட ஜாதகமாக பார்க்கும்போது பொருத்தம் பார்க்கும்பொழுது இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆயுளை நிர்ணயிக்கிற ஒரு விஷயம் அங்கே இருக்கா அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
இந்த ஸ்திரீ தீர்க்கம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு ஆணுக்கு ஒரு பெண் வந்து இரண்டு பேரும் ஒன்று சேரும்போது அவங்களுக்குள்ளார நடக்கக்கூடிய உடல் மாற்றங்கள் அது ஒரு சில தாக்கங்களை உருவாக்கக்கூடும். அதுக்காகனே பார்க்குற விஷயமே தவிர இது வந்து ஆயுள் டைரெக்டாக சம்மந்தப்பட்டதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த காலத்தில் ஒரு பிரசவன்றதே பெரிய விஷயந்தான்.
ம்.
பிரசவத்திலேயே நிறைய உயிர்கள் போயிடும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி காலகட்டத்தில் அப்போ ஸ்ரீ தீர்க்கம் இருக்குது இல்லைன்னு பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அப்போது இந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இருக்கா, அதில் ஆயுள் அதனால் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறது தான் மெயின் நோக்கம். இன்றைக்கி அப்படி இல்லை.
ம்.
நம்ம என்ன சிக்கல் இருந்தாலும் நம்ம குழந்தை பெற்றுக்கிறதுல சிசேரியன் பண்ணி எடுத்துருவோம்.
கண்டிப்பாக.
ரெண்டு உயிர்களையும் மேக்ஸிமம் காப்பாற்றிடுறோம். ஆல்மோஸ்ட் 99% சேஃபான ஒரு டெலிவரி மெத்தடுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி அப்படி இருக்கலை. எல்லாமே இயற்கை பிரசவங்களாக இருக்கணும்.
ஆமாம்,
அதில் நிறைய சிக்கல்கள் வந்து மெயினாக பாதிக்கப்படுறது குழந்தைய விட தாயாக இருக்கும்.
தாய் தான்.
அது குழந்தைய முக்கியமாக தாய் முக்கியமானா குழந்தை தான் முக்கியம்னு நின்றுடுவாங்க அந்த காலத்தில் வேறு.
கண்டிப்பாக.
அது ஒரு பெரிய இழப்பாக இருந்தது. அப்போது ஸ்திரீ தீர்க்கம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தது.
ஓ.
ரெண்டாவது, குழந்தை பெறுறதோ இல்லையோ ஆணும் பெண்ணும் கூடும்போது ஒரு சிலருக்கு அந்த தன்மைகள் வந்து உடல் மாற்றங்கள் வந்துடும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடும்.
பிரச்சனை. ஓ.
இதுவும் இருக்குது. அதனால் பார்த்துட்டு இருந்தது. இன்றைக்கி இது வந்து கொஞ்சம் வழக்குழிந்து போச்சுன்னே எடுத்துக்கலாம்.
ம்.
இது இன்றைக்கான அவ்வளோ முக்கியத்துவம் இல்லைன்னு எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, 15 வருஷம் கழித்து இல்லாமல் போகுது. அப்படி வராது கணக்கு. நீங்கள் ஸ்ரீ தீர்க்கம்னு பேசுனீங்கன்னா ஜென்ம லக்னத்துக்கு ஜென்ம லக்னம் தான் பார்ப்பாங்க.
ம்.
பார்க்கும்போது வந்து அது ஆயுள் முழுக்க இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு வரும். ஆனால் ஏஆர்பி டிஆர்பி பார்க்கும்போது இது மாறிக்கிட்டே தான் போகும்.
ம்.
ஸோ இது வந்து அதனால தான் இந்த 10 பொருத்தமும் முக்கியம் இல்லை, ஒரு சில பொருத்தங்கள் மட்டும்தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் நிகழ்வு.
Okay sir.
சரி, ஸ்ரீ தீர்க்கம் இருக்குது, ஆயுள் போகுமா இல்லையா? ஆயுள் எல்லாருக்கும் போக தான் செய்யும்.
கண்டிப்பாக போவோம்.
ஒன்று பிறப்புன்னு ஒன்று இருக்குன்னா இறப்புன்னு ஒன்று இருக்குது.
இறப்பு இருக்கு.
அது எல்லா ஜீவன்களுக்குமே பொதுவான விஷயம். அப்போது அந்த நிகழ்வு நடக்கும். நிகழ்வு நடக்கிற வரைக்கும் எப்படி வாழறோன்றது தான் வாழ்க்கை.
ம்.
நம்ம ஜோதிடம் எதுக்கு படிக்கிறோன்னா மரணத்தை பற்றி ஆய்வு செய்கிறதுக்கு இல்லை, நம்ம வாழும்போது எப்படி வாழணும் அப்படிங்கிற நிகழ்வுக்காக தான்.
ம்.
மரணம் 2 பேருக்கு மட்டும்தான் அதிகாரம். இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கேன், இருந்தாலும் இங்கே இன்னொரு தடவை சுட்டி காட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று அந்த ஜாதகர், இன்னொரு ஒன்று கடவுள்.
கண்டிப்பாக.
ரெண்டை தவிர வேறு யாருக்கும் இவ்வளோதான் ஆயுள்னு நிர்ணயம் பண்ணுற தகுதியே கிடையாதுன்னு சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
அப்படி பண்ணுறது தவறுன்னு கூட சொல்லுவேன். நம்ம கணக்கு குறிக்க முடியுமா? ஜோதிடத்தில் குறிக்க முடியும், மரணத்தை குறிக்க முடியும்.
முடியும்.
ஆனால் அது இல்லை நோக்கம். அது அந்த ஜாதகருக்கு அதுக்கான சுதந்திரம் இருக்குது, எவ்வளோ நாள் இருக்கணும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ரொம்ப வயசாகி படுத்த படுக்கையாக இருந்தால் கூட உயிர் பிரியாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். சரியா? இதுக்கு நான் 2 கதைகள் சொல்லியிருந்தேன். ஒன்று பீஷ்மர், இன்னொரு ஒன்று கர்ணன். பீஷ்மருக்கு அவர் எப்போ நினைக்கிறாரோ அவர் உயிர் பிரியக்கூடிய அவர்கிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்குன்றது. இன்னொரு ஒன்று கர்ணனுக்கும் உயிர் பிரிய வேண்டிய நிலமை வந்தோம் போக மாட்டேங்குது. அப்போது கடவுளே போய் இதுக்கு மேலே நீங்கள் இருக்காத போதும் வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி அவர் புண்ணியத்தெல்லாம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி கதை இருக்குது. அப்போது கடவுள் ஒன்று கடவுள் முடிவு பண்ணி நம்மளை இங்கேருந்து கூப்பிடுவார், இல்லை ஜாதகர் முடிவு பண்ணி கிளம்புவார்.
ஜாதகர்.
தற்கொலை ஜாதகர் கிளம்புறது இல்லை, இது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
அது பிரச்சனையிலேருந்து எஸ்கேபிசம்.
கண்டிப்பாக.
அதை நம்ம இங்கே பதிலாக சொல்லலை. ஜாதகருக்கு எனக்கு இங்கே நிறைவாயிடுச்சு, எனக்கு இது போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வு கடைஞ்சு பிரிகிற நேரம்.
கண்டிப்பாக.
சரியா? ஏக்கத்தோடு பிரியறதுன்றது வேறு. சரியா? அது கவலையினால் வர்றது. ஆரோக்கியம் கெட்டு போய் வர மரணம் வேறு.
மரணம் வேறு.
ஆனால் தற்கொலைன்றது இந்த கணக்கில் வராது. அது ஒரு டிஜெக்ஷன், அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
அது தீர்வே கிடையாது. சார் கூட ஒரு வீடியோ பேசியிருக்காங்க. அது சிம்பிளாக புரியணுன்னா, நான் வந்து பிஹெச்டி வரைக்கும் வந்து ஃபெயில் ஆகிட்டேன்னு நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி திரும்ப எல்கேஜிலேருந்து ஆரம்பிக்கிற கதை அது. அப்போ திரும்பவும் முதல்ல இருந்து எல்லாத்தையுமே படிச்சுக்கிட்டு முதல்ல இருந்து வரணும்.
கண்டிப்பாக.
இது வந்து ரைட்டான விஷயம் இல்லை. அதே பிஹெச்டி இன்னொரு தடவை பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. ஃபெயில் ஆனதை திரும்ப ரீ அட்டம்ப்ட் பண்ணால் போதும்.
கண்டிப்பாக.
அங்கேயே திரும்ப ஜீரோலேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வர்றது தான் தற்கொலை முயற்சி. அது இங்கே அர்த்தம் இல்லை.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
சரி, இந்த பெண் ஸ்திரீ தீர்க்கம்.
ம்.
ஸ்திரீ தீர்க்கம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தது அன்றைக்கி. ஏன்னா பெண்ணுக்கு முக்கியத்துவன்றதே இந்த ஸ்திரீ தீர்க்கன்றது அவ்வளோ முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்தது.
ம்.
ஏன்னா பெண் வாழ்க்கை ஒரு ஆண் வந்து 4-5 பெண்ணு கூட கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய தன்மை இப்படிலாம் இருந்த காலகட்டம்.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் இல்லை.
நிச்சயம்.
ஸோ இது ஒரு வழக்கொழிந்த விஷயமாக தான் பார்க்குறேன். இரண்டு ஜாதகங்களுக்குள்ளார வாழும்போது அவங்களுக்குள்ளார என்ன சிக்கல்கள் வருது அப்படிங்கிற நிகழ்வை தான் நம்ம பொருத்தம்னு பேசுகிறோம்.
நன்றி சார். இப்போ அதாவது நம்ம ஜாதகத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்னா அந்த ஆயுளை குறிக்குது அப்படின்ற, அந்த பெண்ணோடைய தனிப்பட்ட ஆயுளை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தோடவே வந்து இது வேண்டாம் அப்படின்ற ஒரு நிராகரிப்பு ஏற்படுது இல்லையா?
நன்றி.
ஸோ அதுக்கு இது வந்து ஒரு பெரிய விளக்கமா இருந்தது.
அதாவது நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்திரீ தீர்க்கம் சரியாக அமையலை, அதாவது அந்த காலத்தில் சொன்ன விஷயம் இது.
ம். ம்.
இன்றைக்கி அது நிறைய மாறுபாடு இருக்குது. ரெண்டு பேர் சேரும்போது ஒருத்தருக்கு நோய் பாதிப்பு உருவாகும். அப்படி இருந்தால் அதை தவிர்க்க சொல்கிறது ஒரு ஆரோக்கிய டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வாக புரிஞ்சுக்குவோமே.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
நல்லது.
நன்றி சார்.